அன்புமணிக்கு பாஜகவோடு தான் கூட்டணி வைத்தாக வேண்டும்ங்கிற நிர்பந்தம் இருந்திருக்கிறது அப்படிங்கறது இந்த பிரஸ் மீட்ல சொல்லியிருக்கிறாரு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் ramadoss அவர்கள். இது நாம் அந்த நிர்பந்தத்தை எப்படி பாக்குறோம்னா, நீங்க 2 நாளைக்கு முன்னாடி கூட இருக்கிற ஊடகங்கள் எல்லாம் என்ன சொல்லுச்சு அப்படின்னா, ED ரைடுக்கு பயந்துதான் வந்து தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஒன்றியத்தில் நடந்த நிதி ஆயோக் கூட்டத்துக்கு சென்று வந்தார் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி சொல்லுவதன் மூலமாக அவர்கள் மறைமுகமாக ஒரு விஷயத்தை மீண்டும் மீண்டும் சொன்னது என்ன அப்படின்னா, EDயை வைத்து பாஜக மிரட்டுகிறது அப்படிங்கிறதான் சொன்னாங்க. ஆனா பகிரங்கமா சொல்லல. நீங்க விஜய் பேசிய போதும் சரி, விஜய் வந்து அறிக்கையிட்டாலும் சரி, அதிமுக சொன்னாலும் சரி, பயந்துட்டீங்களா பயந்துட்டீங்களா என்ன, எதுக்கு பயப்படணும்? அப்ப ஈடிங்கிற அந்த ஆயுதம் அது வந்து ஒரு ஏவல் துறையாக இருந்து பாஜகவோடு கூட்டணிக்கு உள்ள நிர்பந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது.